சென்னை செங்குன்றம் அருகே குமரன் நகரில் வெள்ளத்தில் சிக்கி தவித்த பொதுமக்கள் ரப்பர் படகு மூலம் மீட்கப்பட்டனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை செங்குன்றத்தை அடுத்த பாலவாயில் பகுதியில் இருக்கக்கூடிய குமரன் நகர் பகுதியில கடந்த 3 நாட்களாக பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக குமரன் நகர் பகுதி முழுவதுமே தற்போது தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட வீடுகள்ல பொதுமக்கள் வசித்துட்டு வரக்கூடிய நிலையில 3 நாட்களாக பெய்த கனமழை காரணமாக குமரன் நகர் முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது. நேற்றிலிருந்து அந்த மின்சாரமும் துண்டிக்கப்பட்டதோடு காரணமாக பொதுமக்கள் மிகுந்த ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறாங்க. வீடுகளை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல். அதனால பொதுமக்கள் யாராவது தங்களை வந்து மீட்பார்களா என்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருந்த நிலையில இன்று காலை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் தற்போது அவர்களை ஒவ்வொரு குடும்பமாக மீட்டு வெளியே கொண்டு வரக்கூடிய அந்த பணியில ஈடுபடுத்தப்பட்டு வருகிறாங்க. ரப்பர் படகுகள் மூலமாக வீடுகள் அருகாமையில் சென்று ஒவ்வொரு குடும்பமாக மீட்கப்பட்டு கொண்டு வரக்கூடிய காட்சியை வந்து காண முடிந்தது. பெண் ஒருவர் 3 மாத கை குழந்தையோடு தவித்துக் கொண்டிருந்த காட்சியும் வந்து காண முடிந்தது. காவல்துறையினர் வந்து விரைந்து வந்து ரப்பர் படகு மூலமாக அவரை மீட்டு தற்போது தீயணைப்புத்துறை சார்பில் கொண்டு வரப்பட்ட லாரிகள் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீட்கப்பட்டு தற்போது ரெட்ஹில்ஸுக்கு கொண்டு வரப்படுகிறாங்க. தொடர்ச்சியாக அங்கு சிக்கியிருக்கக்கூடிய மக்களை மீட்கக்கூடிய அந்த பணியானது நடைபெற்று வருகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.